அடுத்து சஞ்சீவ், மாநில ஒருங்கிணைப்பாளர், ஊழல் ஒழிப்பு பாசறை.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எண்ணற்ற பல போராட்டங்களை நாம் தமிழர் கட்சி கட்சி தொடங்கிய காலகட்டம் தொட்டு செய்து வருகிறது. இந்த கண்டன போராட்டம் இந்த திமுக அரசை கண்டித்துதான். திமுக அரசானது பதவி ஏற்றுக்கொண்ட காலம் தொட்டு இன்று வரை எங்கள் வாழ்வில் நாங்கள் செழுமையாக இருக்கிறோம், செழிப்பாக இருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய ஒரு தமிழ்நாட்டு குடிமகனாவது இந்த மண்ணிலே இருக்கிறார் என்றால் அவருக்கு இந்த மேடை ஒரு வாய்ப்பளிக்கிறது. நீங்கள் வந்து சாதனைகளை பேசலாம். மாறாக இந்த ஆட்சி எங்களுக்கு கொடுத்தது அத்தனையும் வேதனை, மிகப்பெரிய சோதனை. எனது அன்பார்ந்த உறவுகளே, போராட்டம் நமக்கு ஒன்றும் புதிதல்ல. எண்ணற்ற ஆர்ப்பாட்டங்களை நடத்தி இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு தமிழ்நாடு இருக்கும் நிலை மனிதன் வாழவே வழி இல்லாத ஒரு நிலையை உருவாக்கிவிட்டது. சமீபத்தில் ஒரு தேசிய கட்சியினுடைய, பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் சட்ட விரோதிகளால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். நீங்கள் நன்றாக சிந்தித்து பாருங்கள். இயல்பாக ஒரு மனிதனுக்கு சக மனிதனை வெட்டி கொல்ல வேண்டும் என்கின்ற எண்ணம் எப்பொழுது வரும்? அவன் நிதானமான சிந்தனையில் இருக்கும்போது அவனுக்கு அப்படிப்பட்ட எண்ணங்கள் வராது. ஒருவேளை வந்தால் கூட தன்னுடைய குடும்பம் பாதிக்கப்படும், நான் வெட்டிட்டு ஜெயிலுக்கு போயிருவேன், என் குடும்பம் என்ன பண்ணும், என் குழந்தை குட்டி என்ன பண்ணும் என்று சிந்தித்து அந்த எண்ணத்தை அவன் கைவிட்டு விடுவான். ஆனால் இந்த போதைப் பொருட்களை உட்கொண்ட பிறகு ஒரு குறிக்கோளை அவன் மனதில் ஏற்றிக் கொண்டு விட்டான் என்றால் அந்த குறிக்கோளை அடையும் வரை அவன் அதிலிருந்து ஓய மாட்டான். ஒரு போதையை எடுத்து வாயில வச்சு மென்னுட்டான்னா அவன் என்ன நினைக்கிறானோ அவன் நினைத்ததை முடிக்கும் வரை அதிலிருந்து அவன் பின்வாங்க மாட்டான். நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள் கள்ளச்சாராயம் மட்டும்தான் மனிதனுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய போதைப் பொருள் என்று. இல்லை. அரசாங்கத்திற்கு தெரியாமல் விற்றால் அது கள்ளச்சாராயம், அரசே தெரிந்து விற்றால் அது டாஸ்மாக் சாராயம். கள்ளச்சாராயத்தை விற்பவன் கயவன் என்றால் டாஸ்மாக் சாராயத்தை விற்கும் இந்த தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் எப்படிப்பட்ட கயவர்கள் என்பதை அறிவார்ந்த மக்கள் சிந்தித்து பார்க்கணும். ஏதோ சாராயம் வந்து சிவன் கோயில்ல கொடுக்கிற, அம்மன் கோயில்ல கொடுக்கிற தீர்த்தம் இல்ல. அரசாங்கம் விற்றால் அதை மக்கள் வாங்கி குடிக்கலாம் என்று யார் சொன்னது? அது நல்ல உடலுக்கு ஆரோக்கியமான ஒரு பானமா? நாங்கள் கல்லை கள்ளு கடைகளை திறந்து வைங்கன்னு சொல்றோம். அது எங்களுடைய வாழ்வின் ஒரு அங்கம்.
நாங்கள் அன்றாடம் உட்கொள்ளும் உணவின் ஒரு பகுதி என்று இந்திய அரசியல் அமைப்பு சட்டமே சொல்லுது. ஆனால் இந்த சீம சாராயத்தை குடித்து அன்றாடம் எனது மக்கள் செத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எத்தனை குடும்பங்கள் இதனால் தாலி அறுத்து நிற்கின்றது என்பதை அறிவார்ந்த மக்கள் சிந்தித்து பார்க்கணும். அன்பான மக்களே, இன்றைக்கு இந்த போதை கலாச்சாரம் தமிழ்நாட்டை ஒரு சீர்கெட்ட மாநிலமாக கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறது. அதற்கு முற்று முழுதாக பொறுப்பேற்க வேண்டியது தமிழ்நாடு நிர்வாகமும் அரசு துறையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் தான். இவரை இந்த பொறுப்பில் அமர்த்தியது யார்? இவருக்கு முதலமைச்சர் பதவி கிடைப்பதற்காக வாக்கு செலுத்தியது யார்? மக்களாகிய நீங்கள் தான். இந்த பக்கம் இருக்கிற எங்காவது ஒருத்தங்களோ ஓட்டு போடல திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் பாஜக காங்கிரசுக்கு. இங்க போயிட்டு வர எண்ணற்ற எனது உடன் பிறந்தார்கள், அன்பு பெற்றோர்கள், சகோதர சகோதரிகள், நீங்கள் தான் திரும்ப திரும்ப திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் வாக்களித்து இந்த நாசகார செயல்கள் இந்த மண்ணிலே நிகழ்வதற்கு முக்கிய காரணமாக இருக்கின்றீர்கள். நீங்க நன்றாக சிந்தித்து பாருங்க. நாம் நீட் தேர்வு வேண்டாம் என்று போராடி கொண்டிருந்தோம். ஆனால் நீட் தேர்வு எழுத வரும் மாணவர்களை வெவ்வேறு இடத்தில் அவர்களுக்கு தேர்வு மையங்களை அமைத்து குறைந்தபட்சம் நம் தமிழகத்திலே தேர்வு மையங்கள் அமைக்க வேண்டும் என்று போராடுகிற நிலைமைக்கு தள்ளப்பட்டு விட்டோம். அப்படியே டாஸ்மாக் கடைகளை வேண்டாம், மதுக்கடைகளை மூடுங்கள் என்று போராடி கொண்டிருந்த மக்களை கள்ளச்சாராயத்தை தடுத்தால் போதும் என்ற நிலைமைக்கு போராடுகின்ற வகையிலே கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார்கள். அப்படி என்றால் என்ன? சர்க்கார் படத்துல சொல்லுவாங்க பாரு ஒரு வசனம், இந்த பிரச்சனைக்கு அப்புறம் பெரிய பிரச்சனை ஒண்ணு வந்ததுன்னா அதுக்கு முன்னாடி இருக்க பிரச்சனையை மறந்துடுவோம். அதுதான் இன்றைக்கு மக்களுடைய நிலை. உங்களுக்கு மீண்டும் மீண்டும் பெரிய பெரிய பிரச்சனைகளை இந்த அரசாங்கம் கொடுத்து கொண்டே இருக்கின்றது. ஆனால் நீங்கள் உங்களுக்கு இதுக்கு முன்னால் ஏற்பட்ட பிரச்சனையை மறந்து கடந்து போய் சென்று கொண்டிருக்கின்றீர்கள். இந்த அரசாங்கம் தான் மக்கள் வாழ்வதற்கு அனுமதித்தது. ஆனால் அதை புறம்போக்கு நிலம் என்று சொல்லி அவர்களை ஆக்கிரமிப்பு என்று சொல்லி அகற்ற வருகிறது. அவர்களுக்கு வாக்காளர் அட்டை கொடுத்தது இதே அரசாங்கம், அவர்களுக்கு குடும்ப அட்டை கொடுத்தது இதே அரசாங்கம், அவர்களுக்கு ஆதார் அட்டை வழங்கியது இதே அரசாங்கம், மின்சாரத்தை வழங்கியது அரசாங்கம், மின் கட்டணத்தை பெற்றுக் கொண்டது, எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டு திடீரென்று ஒரு நாள் ஜேசிபி புல்டோசரை எடுத்துக்கொண்டு வந்து சொல்கிறது நீங்கள் ஆக்கிரமிப்பாளர்கள் என்று. என்னுடைய பகுதியில் நடந்த இதே போல ஒரு போராட்டம், மக்கள் கூடி நிற்கிறான், ஜேசிபி எடுத்துட்டு வந்து வண்டியில அரசு அதிகாரிகள் அவர்களை வெளியேற சொல்லி போராடுகிறது. பாஜக கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலை வரவில்லை, காங்கிரஸ் கட்சி பொறுப்பாளர்கள் வரவில்லை, எங்கள் அண்ணன் அன்புமணி வரவில்லை, எங்களுடைய அண்ணன் மதிப்பிற்குரிய திருமாவளவன் அவர்கள் வரவில்லை. அந்த பகுதியிலே அதிக வாக்குகளை பெற்ற எந்த அரசியல் கட்சியும் வரவில்லை. ஆனால் ஒரே ஒரு கட்சி தலைவன் மக்களுக்காக வந்து நின்றான், குரல் எழுப்பினான் என்று அந்த போராட்டத்தை நிறுத்தினான் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் ஒருவன் தான். நீங்கள் மின்சார கட்டணத்தை உயர்த்துறீங்க. மின்சார கட்டணத்தை ஏன் உயர்த்துறீங்க? மின்சாரத்துறை அதல பாலத்திற்கு போயிடுச்சு. மின்சாரத்துறையில ஒரே சீர்கேடு. மின்சாரத்துறை கடல்ல இருக்குது. ஏன் கடல்ல இருக்கு? மின்சாரத்திற்கு கட்டணம் செலுத்தாத மக்கள் யாராவது இருக்கின்றீர்களா?
அப்போ நீங்கள் செலவிடும் ஒவ்வொரு அலகு மின்சாரத்திற்கும் நீங்கள் கட்டணம் செலுத்துகின்றீர்கள். நீங்கள் பேருந்தில் பயணிக்கும் ஒவ்வொரு பயணத்திற்கும் கட்டணம் செலுத்துகின்றீர்கள். ஆனால் ஏன் இந்த துறையெல்லாம் கடல்ல இருக்கு? இதை சிந்திச்சு பார்க்கவே மாட்டீங்களா? இந்த துறைகள் எல்லாம் கடலில் இருப்பதற்கு காரணம் யார்? முற்றுமுழுதாக இது வந்து சேவை மயமாக மாற்றப்பட்டு விட்டது. இங்க உற்பத்தி இல்ல, மின்சார உற்பத்தி இல்ல. இப்ப நாம என்ன சொல்றோம்? மக்களை பாதிக்கக்கூடிய மின்சார உற்பத்தியை நிறுத்து, இயற்கை மூலமாக மின்சார மின்சாரத்தை தயாரி, சூரிய ஒளியில மின்காற்று மின் மின்சார மின்தகடு வச்சு பூங்கா அமைங்க, காற்று அதிகமாக இருக்கின்ற பக்கத்துல காற்றாலை வச்சு மின்சாரத்தை உற்பத்தி பண்ணு, அதை மக்களுக்கு கொடு. அதை செய்யும் வரை இந்த மின்சார உற்பத்தியை வைத்து வைத்துக்கொள். அப்ப மாற்று மின் பெருக்கத்திற்கு நீங்கள் நகரவே இல்லை. இப்படிப்பட்ட அரசாங்கத்திற்கு தான் திரும்ப திரும்ப நீங்கள் வாக்கு செலுத்திக் கொண்டிருக்கின்றீர்கள். யார் யாரோட கூட்டணி வைப்பா, யார் யாரோட பலமா இருக்கிறா? பலமான ஒரே கூட்டணி மக்கள் கூட்டணி. இதை எப்போது மக்கள் உணர்ந்து கொள்வீங்க, மக்கள் புரிந்து கொள்வீர்கள். மக்கள் மனது வைத்தால் யாரையும் ஆட்சியில் அமர்த்தலாம், யாரையும் ஆட்சியிலிருந்து கீழே இறக்க முடியும். அந்த தெம்பும் திராணியும் இருக்கின்ற மக்கள் யானைக்கு தன் பலம் தும்பிக்கையில் இருப்பது தெரியாது என்பது போல மக்களின் பலம் உங்கள் வாக்குறுதியை வாக்கு விரலில் இருக்கின்றது என்பதை உணராமல் இருக்கின்றீர்கள். மக்கள் நீங்கள் தான் மாற வேண்டும். மீண்டும் மீண்டும் நாங்கள் கத்திக் கொண்டிருப்பதனால் ஏதோ நாளைக்கே மின்சார கட்டணம் குறைந்துவிட போகிறது என்று கிடையாது. மக்கள் உங்களை நாங்கள் ஒவ்வொரு அனுதினமும் அரசியல் படுத்திக் கொண்டே இருக்கின்றோம். எங்கள் அரசியல் தத்துவத்தை புரிந்து கொண்டு, எங்கள் நிலைப்பாடுகளை உணர்ந்து கொண்டு மக்களாகிய நீங்கள் தான் மாற்றத்திற்கு ஒரு முறையேனும் வாய்ப்பளிக்க வேண்டும். மாற்றம் என்பது வெறும் சொல்லல்ல, செயல். அதை உன்னிலிருந்து தொடங்கு என்கிறார் அண்ணல் காந்தியடிகள். அதை எனது அன்பு மக்கள் செய்ய வேண்டும். தயவு செய்து நீங்கள் இனிமேலாவது சிந்தித்து நல்லதொரு ஆட்சி அமைவதற்கு வாக்களித்து வாய்ப்பு தர வேண்டும். நாம் தமிழர் கட்சியை அரியணையிலே அமர்த்த வேண்டும். அண்ணன் செந்தமிழன் சீமான் இந்த மண்ணிலே முதலமைச்சராக வரும் காலம் உங்களுக்கான விடிவு காலம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.